அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பிறவிக் குணம். அடுத்தவர் மதிக்கவில்லை என்று ஆதங்கம் கொள்ளாதே. அடுத்தவர் மதிக்கவில்லை என்று ஆதங்கம் கொள்ளாதே. அவரது குணம் என்று அடுத்த வேலையை நீ பாரு. அடுத்தவர் மதிக்கவில்லை என்று ஆதங்கம் கொள்ளாதே. அவரது குணம் என்று அடுத்த வேலையை நீ பாரு. அதையே நினைத்தபடி அன்றாடம் நீ இருந்தால், அதையே நினைத்தபடி அன்றாடம் நீ இருந்தால் எதுவும் நடக்காது எப்போதும் உந்தனுக்கு. அதையே நினைத்தபடி அன்றாடம் நீ இருந்தால் எதுவும் நடக்காது எப்போதும் உந்தனுக்கு. மண்ணில் பிறந்த மானிடர்கள் அனைவருக்கும், மண்ணில் பிறந்த மானிடர்கள் அனைவருக்கும் பிறவி குணம் ஒன்று பிரம்மனவன் படைத்திருப்பான். மண்ணில் பிறந்த மானிடர்கள் அனைவருக்கும் பிறவி குணம் ஒன்று பிரம்மனவன் படைத்திருப்பான். பிரம்மன் படைத்த பிறவி குணம் எப்போதும், பிரம்மன் படைத்த பிறவி குணம் எப்போதும் இறுதி வரை மாறாது இப்பிறப்பு முடியும் வரை. பிரம்மன் படைத்த பிறவி குணம் எப்போதும் இறுதி வரை மாறாது இப்பிறப்பு முடியும் வரை. இடையில் வந்திடும் சில குணங்கள், இடையில் வந்திடும் சில குணங்கள் இடைஞ்சல் வந்தால் விலகிவிடும். இடையில் வந்திடும் சில குணங்கள் இடையில் வந்தால் விலகிவிடும். விடையும் பெற்று போவதற்கு வேண்டாம் என்று ஒதுங்கிவிடும். விடையும் பெற்று போவதற்கு வேண்டாம் என்று ஒதுங்கிவிடும். பட்டு திருந்துவர் பல பேர்கள், பட்டு திருந்துவர் பல பேர்கள், விட்டு மகிழ்வர் சில பேர்கள். கெட்டுப்போக வேண்டாமென, கெட்டுப்போக வேண்டாமென பெட்டி பாம்பாய் அடங்கிடுவர். பட்டு திருந்துவர் பல பேர்கள், விட்டு மகிழ்வர் சில பேர்கள். கெட்டுப்போக வேண்டாமென பெட்டி பாம்பாய் அடங்கிடுவர். பிறவி குணம் மட்டும் பெரும்பாலும் போகாது. பிறவி குணம் மட்டும் பெரும்பாலும் போகாது. இறுதி வரைக்கும் கூட இக்குணங்கள் மாறாது. பிறவி குணம் மட்டும் பெரும்பாலும் போகாது. இறுதி வரைக்கும் கூட இக்குணங்கள் மாறாது. அவரை திருத்துவதற்கு அன்புடன் நீ முயன்றாலும், அவரை திருத்துவதற்கு அன்புடன் நீ முயன்றாலும் அத்தனையும் வீணாகும், அவர் மனமும் உனை வெறுக்கும். அவரை திருத்துவதற்கு அன்புடன் நீ முயன்றாலும் அத்தனையும் வீணாகும், அவர் மனமும் உனை வெறுக்கும். அவர்களே மனம் திருந்தி அக்குணத்தை மாற்றுதற்கு, அவர்களே மனம் திருந்தி அக்குணத்தை மாற்றுவதற்கு ஆண்டவனை வேண்டி அவனடியை தொழுதாலே, ஆண்டவனை வேண்டி அவனடியை தொழுதாலே பிறவி குணம் மாறும் பெரும் பயனை அது கொடுக்கும். பிறவி குணம் மாறும் பெரும் பயனை அது கொடுக்கும். பாரும் இனித்திருக்கும் பரமனின் அருள் கிடைக்கும். பாரும் இனித்திருக்கும் பரமனின் அருள் கிடைக்கும். பிறவி குணம் மாறும் பெரும் பயனை அது கொடுக்கும். பாரும் இனித்திருக்கும் பரமனின் அருள் கிடைக்கும். வணக்கம்.